Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன பார்ட் டூ படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் இரு இருபத்தோரு படங்கள்ங்க. அதில் நம்ம பார்ட் டூவில் எட்டுலேருந்து பதினாலு படங்களாக ஏழு படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன படங்கள், என்ன வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன எட்டாவது படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் தர்மம் வெல்லும் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம சுஜாதா நடிச்சிருக்காப்புல. இதில் கௌதமி நடிச்சிருக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. இன்ஸ்பெக்டர் கே ஜெகநாத் அப்படிங்கிற கேரக்டர்லையும் விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லையும் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஒன்பதாவது படமாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதே சேம் வருஷம் தாங்க, முப்பத்தி ஏழாவது வயசில் ராஜபாட்டை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக கௌதமி நடிச்சிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா சீதாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து இன்ஸ்பெக்டர் விஜயகாந்த் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டாக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புலங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு தீபாவளிக்கு. தர்மம் வெல்லும், ராஜபாட்டை அப்படிங்கிற விஜயகாந்த் படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கேன். அதுக்கடுத்து பத்தாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். பத்தாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் சத்திரியன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக பானுப்பிரியாவும் நடிச்சுக்காப்புல, நம்ம ரேவதியும் நடிச்சுக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து ஏசிபி பன்னீர்செல்வம் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டாக்டர் கே சுபாஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து பதினோராவது படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படத்தை பற்றி பார்த்துடலாம். பதினோராவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக ரூபினி நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து ராபர்ட் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் மனோபாலா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பன்னிரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். பன்னிரெண்டாவது படமாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பதாவது வயசில் தாய்மொழி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட மோகினி நடிச்சிருக்காப்புல. இதில் ரஞ்சிதாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து பதிமூணாவது படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் என்னென்னு பார்த்தலாம். பதிமூணாவது படம் அதே வருஷம் தாங்க, சேம் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பதாவது வயசில் காவிய தலைவன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக பானுப்பிரியா நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து மாணிக்கம் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டாக்டர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நம்ம தீபாவளிக்கு ரெண்டு படங்கள் நம்ம விஜயகாந்த் படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. தாய்மொழி, காவிய தலைவன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த ரெண்டு படமே ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆயிருக்குங்க தீபாவளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு.
அதுக்கடுத்து பதினாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். பதினாலாவது படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ஓராவது வயசில் எங்கள் முதலாளி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக கஸ்தூரி நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய ரகுநந்தன் ரெட்டி அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த பார்ட் டூ வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன எட்டுலேருந்து பதினாலு படங்கள் வர பார்த்தாச்சு. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் செம்ம சூப்பராக நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.